முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் 44 சேதாம்பலத்துறை அப்படின்னு துவங்குகிற பாடல். இதில் சேதாம்பலத்துறை அப்படிங்கிற வார்த்தையை வெவ்வேறு விதமாக பிரித்து பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடலில் முருகா நீ எனக்கு உபதேசம் கொடு, இது உபதேசத்தை வேண்டுகின்ற பாடல். நீ எனக்கு உபதேசம் அளித்து எனக்கு முக்தி அளித்து எனக்கு மோட்சத்தை கொடுப்பாயாக அப்படின்னு வேண்டுகிற அழகான பாடல். இப்போ இந்த பாடலையும் பாடலோட பொருளையும் பார்ப்போம். சேதாம்பலதுறை வேறும் பணி கங்கை செல்வ நந்தன் சேதாம்பலதுறையாத சிற்றாயன் திருமருக சேதாம்பலதுறை செவ்வாய் குரத்தி திறத்த முத்தி சேதாம்பலதுறை ஈதென்றெனக்கு உபதேச நல்கே. வார்த்தைகளை பிரித்து பார்த்தோன்னா சேது ஆம் பல துறை வேறும் பணி கங்கை செல்வ நந்தன் சேய் தாம்பலத்து உரையாத சிற்றாயன் திருமருக சேது ஆம்பல் அது உரை செவ்வாய் குரத்தி திறத்த முத்தி சேதாம் பல துறை ஈதென்று எனக்கு உபதேசம் நல்கே. ஈதென்று எனக்கு உபதேசம் நல்கே, நீ எனக்கு உபதேசம் கொடுக்க வேண்டும். பல துறை எது நன்மை அளிக்கக்கூடிய முறை, எது நன்மை அளிக்கக்கூடிய வழி வகை என்று எனக்கு உபதேசம் அளிக்க வேண்டும். முக்தி கொடுப்பதற்கு, முக்தி மோட்சம் அடைவதற்கு அதற்கான வழியை நீ எனக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். பாடலின் பதங்களுக்கு பொருள் பார்த்தோம்னா முதல் வரியில சேது ஆம் பல துறை வேறும் பணி கங்கை செல்வ. சேது, சேதுனா சேது சமுத்திரம், ராமேஸ்வரம் போன்ற பல துறை பலவிதமான நதி தீர்த்தங்களும் புண்ணிய தீர்த்தங்களும், பணி கங்கை செல்வ, பணினா வணங்குகின்ற, அது அந்த கங்கை. அந்த கங்கையை எல்லா நதிகளும் எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் வணங்குகின்றன. எல்லாவற்றிற்கும் மேலானவள் கங்கை இல்லையா? அதனால கங்கையை எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் வழிபாடு செய்கின்றன. அப்பேற்பட்ட கங்கையின் செல்வ மகனே, ஏன்னா சரவண பொய்கையில் தானே உற்பத்தி ஆனாம கங்கை செல்வ. நந்தன் சேய் தாம்பலத்து உரையாத சிற்றாயன். நந்தன் நந்தகோபன், சேய் அவனுடைய குழந்தை, தாம்பலத்து உரையாத, தாம்பலம் அப்படின்னா கயறு, அந்த கயற்றுக்குள் உரையாத கட்டுப்படாத சிற்றாயன் சிறிய இடையன், அவன் திருமால் கிருஷ்ணன், அந்த கிருஷ்ணனுடைய மருமகனே. அதாவது நந்தகோபனுடைய குமாரனாக யசோதையால் வளர்க்கப்பட்டவன் கிருஷ்ணன். சின்ன குழந்தையாக இருக்கிற போது அவன் மிகவும் விஷமம் செய்கிறான் அப்படிங்கிறதுக்காக அவனை உரலோட கயிற்றால் கட்டி போட்டான். ஆனால் உரலோட கட்டி போட்ட உடனே உரலோடு சேர்ந்து நகர்ந்தான் கிருஷ்ணன். அருணகிரிநாதர் ரொம்ப அழகாக சொல்கிறார். அவன் யசோதை கட்டின தாம்பு கயிற்றால தான் கட்டுப்பட்டானாம், வேற எதிலும் கட்டுப்பட மாட்டானாம். தாம்பலது உரையாத அப்படின்னு சொல்கிறார். யசோதை கட்டின தாம்பு கயிற்றில் தான் கட்டுண்டான், ஆனால் அவனை கட்டி போடுறதுக்கு வேற எதாலையும் முடியாது அப்படின்னு சொல்கிறார். தாம்பலது உரையாத, அந்த தாம்பலத்து உரையாத சிற்றாயன் சிறிய இடையன், ஆயன்னா சிறி இடையன், அவனுடைய திருமருக அவனுடைய மருமகனே. சேது ஆம்பலது உரை செவ்வாய் குரத்தி திறத்த. சேது சிவந்த நிறம், ஆம்பல் ஆம்பல்னா அல்லி மலர், அல்லி நிறத்தை போலவும் உரை இருக்கின்ற செவ்வாய் அழகிய சிவந்த வாயை உடைய குரத்தி திறத்த வள்ளி பெண் குரப்பெண் வள்ளியினுடைய மணவாளனே. முத்திச்சே முத்திக்கும் முக்திக்கும் எனக்கும் உள்ள தூரத்தை, மோட்சம் அடைவதற்கான, நான் இருப்பதிலிருந்து மோட்சம் அடைவதற்கான தூரத்தை தாம் அதை தாண்டக்கூடிய அளவுக்கு அதை கடக்கக்கூடிய மாதிரியும் பல துறை ஈது என்று பலம், அதாவது நன்மை கொடுக்கக்கூடியது, பலம் அப்படின்னு சொன்னாக்க நல்ல பலனை கொடுக்கக்கூடிய துறை வழி மார்க்கம் எது என்று, ஈது என்று எது என்று எனக்கு உபதேசம் நல்கே. நீ எனக்கு உபதேசம் கொடுக்க வேண்டும். முக்தி அடைவதற்கான வழி, நல்ல வழி எது, எந்த வழியில் சென்றால் நான் முக்தி அடைய முடியும் என்பதை நீ எனக்கு விளக்கு. முருகா, நீ கங்கை செல்வன், கங்காபுத்திரன், தாம்பு கயிற்றால் கட்டுப்படாத இடையனான கிருஷ்ணனின் மருமகன், வள்ளி பிராட்டியின் மணாளன், நீ எனக்கு உபதேசம் நல்க வேண்டும். நீ எனக்கு முக்தி பெறுவதற்கான சரியான வழியை, நல்ல வழியை உபதேசமாக அருள்வாயாக அப்படின்னு கேட்குறார் இந்த பாட்டில். முருகாச்சரணம்.